மணிகண்டன் அவர்கிட்ட தான் போகணும். மணிகண்டன், அதாவது இருவருமே தரணிதரனும் சரி பாலாஜியும் சரி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மத்திய அரசு வஞ்சிக்கிறது, வஞ்சிக்கிறதை தாண்டி ஒரு அநீதி, குறிப்பாக பாஜக அரசு அப்படின்ற இடத்தை தொடுறாங்க. இன்னைக்கு காலைல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றார், கண்டிப்பா இது வந்து கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு, ஆனா இந்த மத்திய அரசு மட்டுமல்ல, முன்பிருந்த அரசுலையும் இதே பிரச்சனை தான், நாங்க கேட்டும் கிடைக்கல, முன்பிருந்த காங்கிரஸ்லையும் கிடைக்கல, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேசிய கட்சிகள் பார்வை தமிழகத்தின் மீதே, தமிழக மக்கள் மீதே இந்த வஞ்சனை இருக்கா, ஓர வஞ்சனை இருக்கா, வாக்கு வங்கியா தான் பாக்குறாங்களா, வாக்கு இருந்தா நம்ம கொடுக்கலாம். ஏன்னா கர்நாடகாவில் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி வறட்சிக்கு கொடுத்துருக்காங்க. இது ஜனங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க?
நேயர்களுக்கு வணக்கங்க.
ஆ
கேள்வியே பெரிய பேராகிராஃபா வச்சிட்டீங்க. அதாவது தமிழகத்துக்கு வெள்ள நிவாரண நிதி இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கொடுத்தது பாரபட்சமா?
ஆ
பாரபட்சம் இல்ல, நியாயம் இல்லையா? நியாயத்தில் பாரபட்சம் இல்லாமல் இருக்கலாம், பாரபட்சத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. கொடுத்த நேரம் சரியான நேரமா இல்ல தாமதப்படுத்தியது நியாயமா என்று தெரியவில்லை. ஏன்னா ஏன் அப்படி பேசுறேன்னா பரத், இந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் கமலஹாசன் மாதிரி தான் பேசணும்.
ஆ
என்ன ஸ்டாண்ட் எடுத்து பேசுறதுன்னு தெரியல, அதனாலதான் புரியாத மாதிரி பேசுறேன்.
ரைட்டு.
பாரபட்சம் காட்டுதான் மத்திய அரசு அப்படின்னு சொன்னா அதை நான் என்ன வேற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பண்றேங்க.
ஆ
இதுவரை மத்தியில் ஆண்ட காங்கிரஸ், ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா ரெண்டு பேருமே பாரபட்சம் காட்டுகிறார்களா?
ம் ம்
ஆம், காட்டுகிறார்கள். ஆனா இதுல சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களே இப்ப சொன்ன மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவா குறிப்பிட்டார், மத்தியில் ஆளுகின்ற அரசுகள் அனைத்துமே மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் தமிழகத்தை பார்க்கின்றன.
ம்
அது திமுக ஆண்ட போதும் அவங்க கேட்ட நிதியை கொடுக்கல, நாங்க ஆட்சியில இருந்தப்பையும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு யதார்த்த நிலையை சொல்றார்.
ம் ம்
ஆனா இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா, நான் இப்ப தரணிதரன் பேசினார் அவர்கிட்ட கேட்கிறேன், யூபிஏ ஒன் யூபிஏ டூ அப்படின்னு ரெண்டு கவர்மெண்ட் அவங்க இருந்தப்ப இதே மாதிரி ஏதாவது பிரச்சனைகள், இந்த நேஷனல் கலாமிட்டி டிசாஸ்டர் என்ன பேர்னாலும் பேர் வச்சுங்க, இதெல்லாம் வந்தப்ப அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் நீங்க கொஞ்சம் தான் கேட்டீங்க, ஆனா அள்ளி கொடுத்துச்சா?
ம் ம்
அப்ப இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேருமே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான நிலை. இதுல அரசியல் இருக்குதா? இருக்குது.
ம்
நான் இப்படியே திருப்பி இன்னொரு வாதத்துக்கு கேக்குறேங்க.
ம்
இப்ப நம்ம மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, ஏதாவது ஒரு பகுதிக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னா சென்னைக்கும் தஞ்சை டெல்டாவுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நீங்க ஒரே மாதிரியா ஒதுக்குறீங்க? அதுல பாரபட்சம் இல்லையா?
ரைட்டு.
திரு வேலுமணி அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை குறிப்பிட்டாரு, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளிலிருந்து அதிமுக எதிர்கட்சி வெற்றி பெற்றதுனால மாநகராட்சிக்குரிய நிதியை கூட இந்த ஆட்சி ஒதுக்குறது இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரு. ஒரே மாநிலம், ஒரே நீங்களாம் சொல்ற tamil மக்கள் இருக்கிற இடத்துல இங்க ஒரு நிதி ஒதுக்கீடு பண்ணணும்னா சென்னைக்கு ஒரு மாதிரியும், நீங்க வளமா உங்க கட்சி இருக்கிற டெல்டாவுல ஒரு மாதிரியும், அதே சமயத்துல பலமில்லாத கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளுக்கு தென் மாவட்டங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரியா நம்ம வந்து இது பண்றோம். இதனால இது வந்து கல கதை கலை யதார்த்தம். யாரா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணுவாங்க. அரசியல் கட்சிகள் எல்லாமே அரசியல் பண்றதுக்கு தான் இருக்குது. அதுல ஒரு ஆதாயம். எனக்கு முன்னாடி பேசுற பாலாஜி சொன்னாரு,
சார், இதுல மக்கள் நலன் ஒன்று இருக்குல்ல, நீங்க இங்க வந்து பார்வையிட்டது யாருன்னு பார்க்கணும். மத்திய குழு வந்து பார்வையிடுறாங்க, இங்க போறாங்க, திருநெல்வேலி போறாங்க, மத்திய அமைச்சர்கள் வந்து பார்வையிடுறாங்க. இதற்கு அப்புறமா இதுல ஒரு அரசியல் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சா அது வருத்தம் தரக்கூடிய விஷயமா இல்லையா?
சுனாமி அடிச்சு எல்லாம் அங்க காலியானப்ப மரியாதைக்குரிய அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் ஹெலிகாப்டர்ல மூணு தடவை சுத்தி சுத்தி வந்து பார்த்தாரு.
ஆ ஆ
எவ்வளவு கொடுத்தாருங்க, எவ்வளவு கொடுத்தாரு. அதனால இதுல என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுல ஒரு உள்ள உண்மையாலுமே அரசியலை தவிர்த்து, நான் ஆதரிக்கின்ற அதிமுகவை தவிர்த்து இதுல என்னன்னா, இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் அரசியல் பண்ற இடத்துல எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பத்தி ஆறு கோடி தான், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், முப்பத்தாறு கோடி தான் வேணும், இல்ல முன்னூத்தி அறுபது கோடி தான் வேணும்னா பக்கத்துல ஒரு மூணு சைஃபர் போட்டுக்குவாங்க.
ம்
சைஃபர் போட்டு எங்களுக்கு முப்பத்தாறாயிரம் கோடி வேணும், நாற்பத்தாயிரம் கோடி வேணும் அப்படிம்பாங்க. அது கலை யதார்த்தம் அல்ல. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஏதாவது வாகனம் அடிபட்டுச்சுன்னா இன்சூரன்ஸ் கேட்கறதுக்கு சேர்த்தி போடுப்பா, சேர்த்தி போட்டா தான் பாதியாவது கிடைக்குங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து ஒரு அரசு இயந்திரத்துல வந்து இது பண்ண, இது வந்து இவங்க கேட்கிற ஒரு தொகையும் அவங்க கொடுக்குற தொகைக்கும் பாத்தீங்கன்னா மலைக்கு மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கும். இதுல உள்ள உள்ளபடியே நான் ஒரு ஆக்கப்பூர்வமா என்ன சொல்றேன்னா, இந்த அதே நான் இன்னொன்னு திருப்பி கேட்கறேங்க, பிஜு பட்நாயக் இருக்கிறாரு இது வரைக்கும் மத்திய அரசு ஏதாவது சாடி இருக்கிறாரா? நான் கேட்ட நிதியை அவங்க கொடுக்கவில்லை அப்படின்னு இது வரைக்கும் சாடி இருக்கிறாரா?
ரைட்டு ரைட்டு ம்
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இப்ப ஹேமந்த் ரெட்டி என்ன சொல்றாரு, இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பிரதமர் நரேந்திர மோடியோடு ஒரு சகோதரனாக இணைந்து செயல்படுவேன். இங்க தொட்டத்துக்கெல்லாம் அரசியல். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேங்க, நீட்டு நீட்டுன்னு புடிச்சிட்டு பிண அரசியல் பண்ணி தொங்குறாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, இந்த நீட்டை நாம நீக்க முடியாது, உச்ச நீதிமன்றம் நீக்காதுன்னு புரிஞ்சிட்டு உடனே அதுக்கு மாற்று வழி என்ன பண்ணாரு, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார்.
ம்
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறப்ப இதே பிரச்சனை வந்தப்ப கிழக்கான பாடிட்டு மத்திய அரசுகளை வஞ்சிக்கிறது, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, கருணாநிதி காலம் டைலாக் எல்லாம் பேசினார். அடுத்தது what is next அப்படின்னு போனாரு. அப்ப எனக்கு முன்னாடி பேசுற பாலாஜி சொன்னார், ஆறாயிரம் கோடி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நாலாயிரம் கோடி மத்திய அரசு அதுல ஒரு திருத்தம் பண்ணலாம்னாரு.
நான் வரேன்.
அது திருத்தம் பண்ணா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று நினைத்தோம், ஆனால் இந்த பா பாழாய் போன பாசிச பாஜக அரசு நாலாயிரம் தான் கொடுத்துச்சு அப்படின்னு எல்லாத்துலயும் அரசியல் பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாம் தீரணும்னா இந்த மாதிரி டிசாஸ்டர் ஒரு நிலைமை ஏற்படுறப்ப உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணணும்னா, இதுக்குன்னு ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி அந்த சம்பந்தப்பட்ட மாநிலத்துக்கு போய் உண்மையான ரிப்போர்ட்டை கொடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் ஒழிய, மற்றபடி எதிர்கட்சிகள் இதுல அரசியல் தான் பண்ணும்.
ரைட், அரசியல் தான் பண்ணுன்ற இடத்துக்கு நான் வரேன்.
மத்தியில ஆளுங்கட்சியா, ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிறது காங்கிரஸ் என்றாலும் பாஜக இருந்தாலும் தான் ஆளுகின்ற மாநிலத்துக்கு அள்ளிதான் கொடுப்பாங்க, மற்ற மாநிலத்துக்கு கிள்ளி தான் கொடுப்பாங்கிறது கல யதார்த்தம் அரசியல்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த இருபத்தி எட்டு பைசா மிஸ்டர் இருபத்தி எட்டு பைசான்னு மோடி சொன்னாங்களே, மிஸ்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்கிற ஒரு கேள்வி.
ரைட்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடிநீர் பற்றாக்குறை தீர்ப்பதற்கு முதலமைச்சர் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா மெட்ராஸ்ல கார் ரேஸ் விடுறதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் அறிவிச்சாரு.
ரைட்
அப்ப இவங்க எதுக்கு பிரியாரிட்டி கொடுக்குறாங்கன்னு தெரியுதுங்களா?
ரைட் நன்றி மணிகண்டன் சார். சார், தொடர்ந்து வந்து இந்த மத்தியில் இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சிகள், ஆட்சி செய்யக்கூடிய தேசிய கட்சிகளுக்கு சரியான புரிதல் இல்லை, ஒவ்வொரு மாநிலங்கள் மீதும் தான் குற்றச்சாட்டை நம்ம பொதுவாக வச்சுட்டு இருக்கோம். இதற்கு மாற்று தான் என்ன? ஏன்னா ஒரு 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 நேதன் ஒரு ஒரு தேர்தல் வந்தால் இதுக்கெல்லாம் முடிவு வந்துருன்ற இடத்த நோக்கி போறோம் அப்படின்றத வந்து ரவிச்சந்திரன் சொல்றாரு. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதுக்கு முன்னாடி சில எனக்கு முன்னாடி பேசினவங்களுக்கு பதில் சொல்லிட்டு போறேங்க.
ஆ
அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டும் மோடியும் வேண்டாம் கார்கே டாடியும் வேண்டாம் அப்படிங்கிறது அவரோட நிலைப்பாடு.
ரைட்டு.
அதே மாதிரி இப்ப இந்த பாஜகவுக்கு முதல் கட்டத்துல எல்லாம் சறுக்கி போச்சு, வெளுத்து போச்சு, நீலச்சாயம் வெளுத்து போச்சு, டும் டும்னு சொல்றவங்க எல்லாமே நான் நாலாம் தேதி அவங்களை கூப்பிடுங்க, நான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை சொல்றேன், உறுதியா பாஜக முன்னூறுக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிக்க போகுது.
ஆ ம் ம் ரைட்டு.
இவங்க எல்லாம் பாவம் இந்த நாலாம் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்
அதாவதுங்க அரசியல் காரணத்துக்காகத்தான் பண்ணுவாங்க எல்லா அரசியல் கட்சிகளும். நான் சொல்லிட்டேன், உத்தரப்பிரதேசத்துக்கு கொட்டி கொடுத்தாலும் பீகாருக்கு கொட்டி கொடுத்தாலும் வளரலையேன்னா வளராததுக்கு காரணம் இத்தனை ஆண்டு காலமா ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியும் அகிலேஷ் யாதவும் அவங்க அப்பா முலாயம் சிங் யாதவும் மாயாவதியும் இவங்களோட சேர்த்துனீங்கன்னா BJP சேர்த்துக்கணுமா?
ம் ஆ
சுதந்திரம் வாங்கினதுல இருந்து உத்தரப்பிரதேச, பீகாரி, ராஜஸ்தானியும் BJP தான் ஆண்ட மாதிரி. அதான் சொல்றாங்க, இங்க ஒரு பிக்ஸ் பண்ற அரசியல். எதுக்கு எடுத்தாலும் ஏன் ரோடு ரோடு வரி ஏத்துன மத்திய அரசு காரணம், ஏன் கரண்ட் பில்லை ஏத்துன மத்திய அரசு காரணம், ஏன் பால் விலை ஏத்துன அதுக்கு மத்திய அரசு காரணம், எல்லாத்துக்கும் மத்திய அரசு, கவர்னரு, ஹிந்தி, இன்னமும் வடக்கு வாழுது, இந்த வேலையே இல்லாத ஒரு எம்பி இருப்பார் சு வெங்கடேசனா, எது எடுத்தாலும் அவர் பார்லிமெண்ட்ல உருப்படியா மக்கள் பிரச்சனைக்காக இது வரைக்கும் ஏதாவது போய் கேட்டிருக்கிறாரு. ரயில் டிக்கெட்ல ஹிந்தி வந்துருச்சு, அதுல தமிழை காணோம் இதை காணோம்னு வெற்று விளம்பர அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேசிய கட்சிகளை பொறுத்த மட்டும் நீங்க கேட்கிற சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா தேசிய கட்சிங்கிறப்ப இப்ப கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா காவிரியில அங்க ஒரு ஸ்டாண்ட் பேசுவாங்க, இங்க ஒரு பாஜகவும் அப்படித்தான், காங்கிரசும் அப்படித்தான். ஒண்ணுமில்லாத விடுதலை சிறுத்தையே டபுள் ஸ்டாண்ட் அடிக்குது. அங்க நான் கர்நாடகத்துல டெபாசிட் வாங்க
வார்த்தைகள் வந்து நம்ம பார்த்து பேசுவோம். ஆ
ஆமாம், இவங்க எல்லாம் இருக்குது உங்களுக்கு
முடியுமா எங்கேயாவது? அவங்க கர்நாடகத்துல
இருங்க, முடி முடிச்சிடலாம்
ஒன்றும் இல்லாத விடுதலை சிறுத்தை கட்சி.
கர்நாடகத்துல டெபாசிட் வாங்க முடியுமா முதல்ல விடுதலை சிறுத்தை கட்சி?
முடிச்சிடலாம் சார்.
அவங்களுக்கே ரெட்டை நாக்கு இருக்கிறப்ப தேசிய கட்சிகள் ரெட்டை நாக்கோட தான் பேசுறாங்க.
என்ன என்ன பேசுறீங்க நீங்க?
ரெண்டாவதுங்க,
நீங்க என்ன பேசுறீங்க?
இருங்க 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 பாலாஜி சார், நம்ம
ஹலோ,
என்ன பேசுறீங்க?
முடிச்சுட்டோம். நான் உங்ககிட்ட வரேன். பாலாஜி சார், நான் உங்ககிட்ட வரேன், பதில் வாங்கலாம், முடிச்சிட்டோம்.
நீங்க பேசுறது நான் குறுக்கிட்டனா?
என்ன நீங்க டெபாசிட் வாங்குனீங்களா
உங்ககிட்ட நான் குறுக்க பேசுறேனா?
இருங்க இருங்க பாலாஜி சார், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
ஆர்கே நகர்ல?
நான் சொல்ற காங்கிரஸ் பாஜகவோடு கம்பேர் பண்றப்ப விடுதலை சிறுத்தைக்கு பத்து ஓட்டு கூட கர்நாடகத்துல கிடையாது.
ஆ
ஆனா அவங்களே ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கிறத நான் சொல்ல வர்றது. ரெண்டாவதுங்க, வறட்சிங்கிறது நீங்க தடுக்க முடியாது, வறட்சிங்கிறது இயற்கையினால வர்றது.
ரைட்டு. ம்
ஆனா வெள்ளம்ங்கிறத நீங்க தடுக்கலாம். நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்ததை நாங்கெல்லாம் செலவு பண்ணிட்டோம். மெட்ராஸ்ல மழை பேஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு மேயர் சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட அமைச்சர்லாம் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா நாலாயிரத்தி ஐநூறு கோடியில பாதி தான் செலவழிச்சாங்க. அப்புறம் ஒருத்தர் கேட்டா ஆயிரம் கோடி தான் செலவழிச்சாங்க. சோ துப்பில்லாத அரசு எதையுமே செய்யாம விட்டதுனால மெட்ராஸ்ல வந்த பாதிப்பு இது.
பட் இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது சார். ரைட்டு
சார் குறுக்கிடலாமா
அதனால வந்து முதல் குற்றவாளி இதுல வந்து இருக்கிற திமுக அரசு. தென் மாவட்டங்கள்ல இது வர்றப்ப போய் கூட்டணி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ரைட் மணிகண்டன் சார், நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.
மாநில தான் சொல்றேன், காவிரி பிரச்சனையில இல்ல சார், ஒன்னே ஒண்ணு கேட்டுறேன்.
நான் ஒரு
காவிரி பிரச்சனையில நாளைக்கு தமிழக முதலமைச்சர் தலைமையில போய் கர்நாடகாவில போய் உண்மையான அதிகாரம் மிக்க டி கே சிவகுமார் இல்ல பொம்மை முதல்வர் சீதாராமையாவும் கேட்கலாம். வருவாரா ஸ்டாலின்?
ரைட் ரைட் நான் நீ உன் குற்றச்சாட்டை நான் பதில வாங்கலாம், நான் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
கூட்டணிக்கு போடுற டேட் அவங்களுக்கு ஜாமீன் விடுதலை சிறுத்தைகள்.
ரைட், என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு பல வருடங்கள், ஏழு ஏழு வருடங்கள் கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி பாஜகவோடு இருந்து எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து எங்களுக்கு நாங்க நாங்களும் கேட்டோம் பாஜக நிதி தரவில்லை அப்படின்றத சொல்லும் பொழுது தேர்தல் பரப்புரையிலையும் சொல்லலை. அதனால இது வந்து ஒரு குற்றச்சாட்டா எதிர்கட்சிகள் அதிமுக மேல வைக்கிறாங்க. இன்னைக்கு சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு?
இதே எதிர்கட்சிகள் சொல்றாங்களே குஜராத் இன படுகொலை அப்படின்னு சொல்றாங்களே ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த இன படுகொலை நடந்தப்ப வாஜ்பாய் அரசுல உட்கார்ந்து அமைதியா ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கிறாங்க. கருணாநிதி முதலமைச்சர் கேட்கிறப்ப குஜராத் மாநிலத்தின் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வைகோ துண்டை இப்படி இப்படி எல்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற இன்ன மோடி அன்னைக்கு முதல்வரா இருந்தாரு, அவர் ஆதரிச்சு அவரும் டி ஆர் பாலும் அவ்வளவும் பேசிட்டு முரசொலி மாறன் இறந்து போனோடனே அந்த இறுதி காரியத்துக்கு அந்த வாஜ்பாய் இந்த பக்கம் பிளைட் ஏத்திட்டு அடுத்த நாள் பல்ட்டி அடிச்சு காங்கிரஸோட போய் கூட்டணி சேர்ந்துட்டு அது நாள் வரைக்கும் அவங்க சொன்ன என்ன காரணங்களோ அதே தான் இப்ப அதிமுகவுக்கும் பொருந்தும்.
ரைட் பாலாஜி, நீங்க இன்டர்வியூ பண்ணீங்க.
இல்லை இல்லை இப்போ இப்போ வாங்கிட்டு வாங்க.
ஆ சார், ஒண்ணுமே இல்லை, அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிட்டாரு. இதற்கான பதில் ரொம்ப சுருக்கமாக கிடைக்குமா மணிகண்டன் சார்? உங்களுக்கு தான் சார்.
எங்கிட்ட தான் கேக்குறீங்களா?
ஆமா சார், அவர் உங்க உங்க
அதாவது மழை எவ்வளோன்னு கேட்டா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு இந்த மாதிரி மழை இல்லைங்கிறாரு. வெள்ளம் எவ்வளோன்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துல வராத வெள்ளங்கிறாரு. ஏன்னா சுனாமி அப்பப்ப வாரத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போச்சுங்களா? சுனாமிங்கிறதையே நம்ம கேள்விப்பட்டதுல சுனாமி அடிச்சு எவ்வளவு பெரிய டிசாஸ்டர் ஆனப்ப அன்னைக்கு இருந்த மன்மோகன் சிங் அரசு எவ்வளவு நிதி கொடுத்ததுன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
சார் அது ரைட்டு சார், அது ரைட்டு.
அந்த வழியில இந்த மோடி அரசாங்கத்தையும் தூக்கிடலாம்.
ஆனா நீங்க நீங்க நாலாயிரம் கோடி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் பேசினா ஸ்டாம் ஸ்மார்ட் சிட்டிக்கு கொண்டு வந்த விஷயங்கள் என்ன ஆச்சு, ஸ்மார்ட் சிட்டில பண்ண விஷயங்கள் இந்த டெண்டர்கள் என்ன ஆச்சுன்றது அவருடைய கேள்வி.
சார்?
ஸ்மார்ட் சிட்டியில கொண்டு வந்த திட்டம் லேட்டாச்சா, அதுல மக்கள் பாதிக்கப்படுறானா? ஆனா என்ன சொல்றாரு, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் எல்லாம் முடிச்சுட்டோம்னு சொல்லிட்டு மெட்ராஸ்ல எல்லாம் போட் ஓட்டிட்டு இருந்தாங்களா, அதுதான் சார் பிரச்சனை. அதாவது திசை திருப்பறதுக்கு பேசக்கூடாது. ரெண்டாவது இவர் சொல்றார் மிகப்பெரிய பொருளாதார வல்ல பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் போட்டு ஒரு முப்பத்தெட்டு கமிட்டி போட்டார் முதலமைச்சர்.
சுருக்கமா சார், நேரம் இல்லை.
யாரோ வெளிநாட்டுல இருந்து பொருளாதார மேதைகள் எல்லாம் கொண்டு வந்து போட்டாரு. மூணு வருஷத்துல ரெண்டரை லட்சம் கோடி கடன் சார். இவங்க வந்து சொல்றாங்க
ரைட்,
ம்
அதிகமான பண்டு விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் வரேன் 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 சார். ரைட், சுருக்கமா முடிச்சிட்டீங்கன்னா நேரம் இல்லை.
ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சாங்க, மாற்று வழியை தேடுவதுதான் ஒரு சிறந்த முதலமைச்சருக்கு அழகு.
ஆ
நீட்டை கொண்டு வர முடியாதா, நீட்டை தடுக்க முடியாதா, ஏழு புள்ளி அஞ்சு குடிமராமத்து, தூர்வாறுதல்,
ரைட்,
சார் ஒரே செகண்ட் சார், நான்
இந்த மாதிரி ஒரு சாதாரண விவசாயியா
நான் வரேன். அவர் பிரியன் சார்
குறுக்க ஒரு பத்து செகண்ட் சார்.
இருந்து கொண்டு தான் மக்களுடைய வழி தெரியும்.
பேச பேச உங்ககிட்ட வரேன், பிரியன்ட்ட வாங்கிடுறேன். ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். மணிகண்டன் சார், நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, சில வினாடிகள் உங்களுடைய இறுதி கருத்து.
தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற கட்சியை அபகரிச்சு சுயநலத்துக்காக
சார் நம்ம திருப்பி
இல்ல இல்ல இதெல்லாம் சும்மா கதெல்லாம்
திருமாவளவன்
இதுக்குள்ள போக வேண்டாம் சார்,
பேசாதீங்க, கதெல்லாம்
தன்னுடைய பேரை வந்து
நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்,
பேசாதீங்க, நீ பொய் சொல்லாதீங்க.
திருமாவளவன் மாத்திக்கிட்டு
இதெல்லாம் உங்க கோர்ட்ல
நம்ம அதுக்குள்ள வேண்டாம், இறுதி
மக்களை
வச்சுங்க, கோர்ட்ல
கருத்தை முடிச்சுப்போம்.
மோசடி பண்றது
நம்ம
வச்சுங்க, கோர்ட்ல
திருமாவளவன்.
தனி
திருமாவளவன் நம்பி எடப்பாடி
வச்சுங்க, காசு வரும், கோர்ட்ல வச்சுங்க.
தனிப்பட்ட விஷயமா
பழனிசாமி எடப்பாடி தொண்டர்கள் இருக்கிறாங்க.
பொய் பேச எடப்பாடி பழனிசாமி நிக்க சொல்லுங்க
ரிசோர்ஸ்
Right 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 right
தனியா, ரெட்டால
officer
Balaji sir, Balaji
இல்லாம நிக்க சொல்லுங்க.
ரீசெக்ட் கொடுக்கிற
sir,
Manikandan நீ நில்லுங்க,
விஷயத்துல காங்கிரஸ் மாட்டிக்கிச்சு.
Manikandan sir, இந்த இது நம்ம இறுதி கருத்து, இறுதி கருத்து சப்ஜெக்ட்குள்ள வந்துருவோம்.
உனக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க பார்க்கலாம். ரெட்டல இல்லாம
அதாவது இதுக்கான தீர்வு தான் என்ன?
நாங்க தனி சின்னத்துல நின்னு ஜெயிச்சிருக்கோம், நீங்க
ரைட், இரு சார்.
சார் தீர்வு நான் சொன்னது
ரெட்டையில இல்லாம நின்னு பாருங்க. நீங்க மணிகண்டன் நில்லுங்க, ரெண்டு பேர் போடுறானா மூணு பேர்
நன்றி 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 Balaji sir. Right right
sir நான் முடிச்சிடுறேன்.
போடுறானான்னு பார்க்கலாம்.
அதாவது இதுக்கு இதுக்கு உள்ளபடியே தீர்வு என்னன்னா, நான் ஏற்கனவே அவர் பேச அளவு
உனக்கு முதல்ல நிக்கிறதுக்கு முதல்ல நிக்கிற நிக்க முடியுமா பாரு தேர்தல்ல.
right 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 sir,
சொல்லுங்க, அவருக்கு நை நை கத்திட்டு இருக்கிறார்.
இந்த மாதிரி பொய்ய கோர்ட்ல போய் பேசுங்க, காசு வரும்.
அதாவது சார் மத்திய அரசு, அதாவது மத்திய அரசு விட்டுட்டு இதுல பாத்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இதுக்காக ஒரு நேஷனல் டிசாஸ்டர் குழுவை அமைச்சு அது வந்து போய் எல்லா இடத்துலையும் பரிசீலனை பண்ணி அதுதான் எவ்வளவு இது லாஸ் ஆச்சுங்கிறது மதிப்பீடு பண்ணாதான் இந்த பிரச்சனை தீரும்.
right right ஒருத்தர் ஒருத்தர் பேசுறேன். நன்றி. ஆ ரைட், புரிஞ்சுது சார். ரைட், நன்றி சார்.